சாதி தொடர்பான ஒரு கௌரவம் இங்கே, ஒரு வரட்டு கௌரவம் இங்கே கட்டமைக்கப்பட்டிருக்கு. இப்போ அது உடையாம வந்து இதெல்லாம் தடுக்க முடியாது. அவங்களுக்கு ஒரு சோசியல் இன்செக்யூரிட்டி இருக்கு. அவங்க என்ன நினைக்கிறாங்க, வேலைக்கு போறதாலும் குழைச்சி பழைக்கக்கூடியவங்களா இருந்தாலும் பக்கத்தில் இருக்கிறவங்க அக்கத்தில் இருக்கிறவங்க நம்ம குடும்பத்தை கேவலமாக பேசுவாங்களே அப்படின்னு அவங்க ஃபீல் பண்ணுறாங்க. அவங்க ஏன் பெத்த பிள்ளையை கொல்ல வேண்டிய தேவை இருக்குது, ஏன் தேடிக்கிட்டு போய் கூலிப்படையை வச்சு கொலை செய்கிறாங்க? அவங்க மத்தியில் உருவாக்கி வைத்திருக்கிற ஒரு பிரம்மை, சாதி தொடர்பான, சமூகம் தொடர்பான, குடும்பம் தொடர்பாக இந்த இந்த சமூகம் ஏற்கனவே ஒன்றை உருவாக்கி வைத்திருக்கிறது, கட்டமைத்து வைத்திருக்கிறது. அது அவங்களுக்கு ஒரு இன்செக்யூர் ஃபீலிங், ஒரு பாதுகாப்பற்ற உணர்வை தருகிறது. இது என்னுடைய கௌரவ பிரச்சனை, இந்த சாதிக்காரனோட என் பிள்ளை ஓடிட்டா. ஒரே சமூகத்துக்குள்ள காதலிச்சு ஓடினா கூட அதை கௌரவ குறைவாக நினைப்பாங்க. ஒரே சமூகத்துக்குள்ள, சாதி மட்டும் கிடையாது, ஒரே சமூகத்துக்குள்ள, ஒரே சாதிக்குள்ள, ஒரே தெருவுக்குள்ளே காதலிச்சு ஓடினா அவனை இழுத்துட்டு ஓடிட்டாவ, அப்ப கூட அவன் ஓடி அவன் இழுத்துட்டு ஓடிட்டானே யாரும் சொல்ல மாட்டாங்க. சமூகத்தை யதார்த்தமா இருக்கிறதே பெண்களை தான் இழிவா பேசுவாங்க, அவனை இழுத்துட்டு ஓடிட்டாவ. அவங்க வந்து அரேஞ்சு மேரேஜ் இல்லை, விருப்பப்பட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்து சாதகம் பார்த்து பா பொருத்தம் பார்த்து திருமணம் நடந்தாதான் மரியாதை. சாதகம் பார்க்காம பொருத்தம் பார்க்காம ஒருத்தருக்கு ஒருத்த குடும்பத்தை போய் விசாரிக்காம பையனும் பொண்ணும் முடிவு பண்ணிட்டாக்க அவ்வளவு பழியும் பெண் மேலதான் விழும். ஓடி போயிட்டா, ஒருத்தனை இழுத்துக்கிட்டு ஓடி போயிட்டா. இது வந்து சாதி விட்டு சாதி தான் நிகழ்கிறது அல்ல, ஒரே சமூகத்துக்குள்ளேயே நிகழும். எனவே இது எதனால் நிகழ்கிறது? இந்த சமூகம் நமக்கு ஒரு ஏற்கனவே ஒரு பிரமையை இங்கே கட்டமைத்திருக்கிறது. இதுதான் உன்னுடைய சமூக கௌரவம், சாதி கௌரவம், உன் குடும்ப கௌரவம் என்ற ஒரு நிலையை இங்கே ஏற்படுத்து. அந்த அந்த மேல் கட்டுமானம் இருக்கு பாருங்க, அந்த சூப்பர்ஃபிஷியல் ஸ்ட்ரக்சர், அந்த மேல் கட்டுமானம் இருக்கு பாருங்க. இந்த இது இது வந்து ஒரு மேல் கட்டுமானம் தான். இந்த மாதிரி ஒரு பிரமையை உருவாக்கி வைத்திருப்பது. இதை தகர்க்க வேண்டுமானால் அடிப்படையில் இருக்கிற இன்இக்வாலிட்டி என்கிற சமத்துவமின்மை என்கிற அந்த பேசிக் ஸ்ட்ரக்சர் உடைக்கணும். இது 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 சூப்பர்ஃபிஷியல் கிடையாது. இது சாதி அடிப்படையிலான பாகுபாடு இருக்கிறதே, அது சூப்பர்ஃபிஷியல் கிடையாது, மேல்கட்டுமானம் இல்லை, அது அடிக்கட்டுமானம். இப்போ அது உடையணும்னு சொன்னால் ஐடியாலஜிக்கலாக நாம் வந்து விவாதிக்க வேண்டிய தேவை இருக்குது. எது சரி, எது தவறு. அப்படிப்பட்ட உரையாடல்களுக்கான ஒரு வாய்ப்பாகத்தான் அந்த திரைப்படங்களை நாம் பார்க்கிறோம். அந்த விஷன் இருக்கிற இயக்குநர்களால் தான் அதை படைக்க முடியும். அது ஒரு ரேடிக்கல் திங்கிங் இருக்கணும், ரேடிக்கல் தாட்ஸ் இருக்கணும், ஒரு முற்போக்கான சிந்தனை என்பது இருக்கணும். ராய்ஸ்டன் பேசியதிலிருந்தும் கிறிஸ்தாஸ் பேசியதிலிருந்தும் அவர்கள் நல்ல முற்போக்கான சிந்தனையாளர்கள் என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது.
இதெல்லாம் பாருங்க, மதம் கடந்து ஒருத்தர் ரகுமான் ஒளிப்பதிவாளர் முஸ்லீம், தயாரிப்பாளர் கிறிஸ்துதாஸ், தினேஷ், கவி தினேஷ், ஒரு அடையாளத்துக்கு சொல்றேன். ஆனால் அவங்கள்ட்ட அது கிடையாது. இப்போ நான் சொல்ல சொன்னாதான் அது புரியும். அவங்க அப்படி பார்த்து சேர்ந்துக்க மாட்டாங்க. இதெல்லாம் எதனால் முடிகிறது? நம்மகிட்ட ஒரு நல்ல சிந்தனை, முற்போக்கான சிந்தனை, சமத்துவ சிந்தனை, ஜனநாயக சிந்தனை இருப்பதனால்தான் இணைந்து செயல்பட முடிகிறது. திரைப்படங்கிறது பல ஆளுமை உள்ளவர்கள், பல திறமை உள்ளவர்கள் ஒன்று சேர்ந்து உருவாக்கக்கூடிய ஒன்று. அதில் தயாரிப்பாளர்கள் படக்கூடிய தொல்லையை பற்றி சவுந்தரபாண்டியன் அவர்கள் சொல்லிக் கொண்டிருந்தார், அண்ணன் கலைப்புலி சேகர் அவரும் சொல்லிக் கொண்டிருந்தார். மற்றவர்கள்லாம் அவங்களுக்கான சம்பளத்தை வாங்கிக்கிட்டு தான் வேலையை செய்கிறாங்க. நாங்கள் மொத்தத்தையும் போட்டுட்டு காத்துக்கிட்டு உட்காந்துருக்கணும். அது டிஸ்ட்ரிபியூஷனுக்கு பிறகு எங்களுக்கு கிடைச்சாலும் உண்டு, கிடைக்கலாம் உண்டு. நஷ்டம் ஏற்பட்டாலும் அந்த நஷ்டத்தை ஏற்றுக்கிறது யாரும் தயாரில்லை. இசையமைப்பாளர்னா அவருக்கு என்ன தொகை கொடுத்துட்றோம், டைரக்டர்னா அவருக்கு என்ன தொகையை கொடுத்துட்றோம், ஹீரோ என்னவோ அவருக்கு கொடுத்துட்றோம், ஹீரோயினுக்கு எவ்வளவோ கொடுத்துட்றோம், எல்லாத்துக்கும் போயிடுது. அதுக்கப்புறம் தான் அவங்க வேலைக்கே வராங்க, ஃபீல்டுக்கே வராங்க. ஆனால் படம் ரெடியாகி சென்சாருக்கு போய் ரிலீஸ் ஆகி அது டிஸ்ட்ரிபியூட்டரை வாங்கி அவங்களுக்கும் தயாரிப்பாளருக்கும் அதுக்கு பிறகுதான். இப்போ இந்த இந்த பிரச்சனையை யார் பேசுறது அப்படின்னு கேட்டார். அதுதான் நாங்கள் இருக்கிறோம். எங்களுக்கு நீங்கள் அதை சொல்லணும், எங்களுக்கு அது தெரியாது. டிஎஸ்ஆர் சுபாஷ் சொன்ன மாதிரி இந்த பிரச்சனைகள் எல்லாம் அவர் ரொம்ப அருமையாக சொன்னார். திருவள்ளூர் படத்தை வந்து பேட்டர்ன் ரைட் பண்ணுற மாதிரி பண்ணணும். நிறைய விஷயங்கள் இன்னும் பேசப்பட வேண்டிய, உரையாடலுக்கு உட்படுத்த வேண்டிய பிரச்சனைகள் நிறைய இருக்கிறது. திரைத்துறையிலே பிற்போக்குவாதிகளின் கை ஓங்கிவிடக்கூடாது, சனாதன சக்திகளின் கைகள் ஓங்கிவிடக்கூடாது, முற்போக்கான சிந்தனையாளர்கள் வேடிக்கை பார்க்கக்கூடியவர்களாக இருக்கக்கூடாது. என்ன கூட சில பேர் கேட்டாங்க, உங்களுக்கு இந்த அரசியலுக்கு பொருத்தமே இல்லை, நீ ஒரு அரசியல்வாதி மாதிரி தெரியலையே, நீங்க ஏன் இதுக்குள்ள போய் சிக்கினீங்க அப்படின்னு. வெல் விஷஸ். ஏன்னா அரசியல் டிபிக்கல் பொலிட்டிஷியன் வந்து எப்படி இருக்கணும்னு உங்களுக்கு தெரியும். இப்போ அந்த அது அந்த சிம்டம்ஸ் உங்களுக்கு தெரியலையே. இப்போ நாம் வேடிக்கை பார்க்குறோமா இருந்தோம்னா வெறும் சாதியவாதிகளும் மதவாதிகளும் மக்களை ஏய்க்கக்கூடிய சக்திகளும் தான் அரசியலில் வந்து எஞ்சுவாங்க. நாம் நுழைய வேண்டியது எல்லா இடங்களையும் நம்ம வந்து ஊடுருவ வேண்டியிருக்கிறது. அரசியல் தளமாக இருந்தாலும் கலை உலகமாக இருந்தாலும் எல்லா இடங்களிலும் ஜனநாயக சக்திகளின் கைகள் ஓங்க வேண்டும். முற்போக்கு சிந்தனையாளர்கள் இங்கே இயக்குநர்களாக, தயாரிப்பாளர்களாக, ஒளிப்பதிவாளர்களாக, இசையமைப்பாளர்களாக, கதாநாயகர்களாக, கதாநாயகிகளாக வர வேண்டும். எங்க ஊருக்காரர் தம்பி சுதர்ஷன் திட்டக்குடிக்காரர் முதல் படம் இங்கே இசையமைத்திருக்கிறார் என்று அறிமுகமானார். அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நான் அந்த ஊரில் தான் படிச்சிருக்கேன். எங்கள் ஊர்லேருந்து ஏற்கனவே இன்னொரு லப்பர் பந்துன்னு ஒரு ப திரைப்படத்தை ஒரு இயக்குனர் உருவாக்கியிருக்கிறார். அவரும் திட்டக்குடிக்காரர்.
ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறது. இந்த திரைப்படம் நல்ல சிந்தனை உள்ளவர்களால் உருவாக்கப்பட்டிருப்பதனால் மக்களிடையே மிகப்பெரிய வரவேற்பை பெறும், வெற்றி பெறும் என்று நான் நம்புகிறேன். நெஞ்சார வாழ்த்துகிறேன். இந்த படம் சமூக தளத்திலும் பண்பாட்டு தளத்திலும் அரசியல் தளத்திலும் ஒரு நல்ல தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று நம்பிக்கையோடு வாழ்த்தி வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இருக்கிற ரத்த நாளங்களில் குதித்து ஓடிக்கொண்டு இருக்கின்ற குருதி அணுக்களில் குடியிருக்கும் என் தாயே தமிழே, என் திருவடி வணக்கம். நான் விரும்புகின்ற நேசிக்கின்ற சில தலைவர்களில் முக்கியமானவர் தான் திருமாவளவன். அவரை ஏன் நேசிக்கின்றேன், ஏன் விரும்புகிறேன், எனக்கு பல காரணங்கள் இருக்கின்றது. அவர் பேசுகின்ற பேச்சு அனைத்தும் ஆவணம் இல்லாமல் எந்த தர எந்த தரவுகளையும் அவர் கூற மாட்டார். ஒவ்வொன்றிலும் தரவுகள் இருக்கும். அதே அதே போல மொழி காப்பதில், இனம் காப்பதில் முன்னிற்கின்றார். இதெல்லாம் எல்லாருக்கும் வருவதில்லை, ஒரு சிலருக்கு வரும். அந்த சில தலைவர்களில் ஒரு தலைவர் தான் மதிப்புக்குரிய விடுதலை சிறுத்தைகளின் இயக்கத்தின் தலைவர் திரு திருமாவளவன் அவர்கள். இங்க நான் என்னமோ நினைச்சு பேசணும்னு நினைச்சேன். நான் தலைமை தாங்கியிருக்கிறேன், இந்த பூரா எல்லாரையும் நான் வரவேற்று பேசணும். ஆனா இப்ப அதுக்குரிய நேரம் இல்லை, ஏன்னா அண்ணனுக்கு பணிகள் ஜாஸ்தி இருக்குது. ஒண்ணு மட்டும் ஏன் அவரை நேசிக்கிற ஒரு முக்கியமான ஒரு ஈடுபாடு எனக்கு உண்டு. ஏன்னா அவர் இவ்வளவுலாம் பேசுறாரு, எனக்கு ஒன்னே ஒண்ணுதான் அவர் மேல ரொம்ப ஆரம்பத்துல ரொம்ப பிடிச்சது என்னன்னா, ஒரு கூட்டம் கூட்டினாருங்க, ஐயாயிரம் பேரை திரட்டினாரு, அத்தனை பேருக்கு தமிழ் பேரை மாத்தினாரு. யார் செஞ்சிருக்கிறா? அவங்க அப்பாவை தொல்காப்பியர்னு மாத்தினாரு. அந்த பக்கத்துல இருக்கிறாரு பாருங்க, அவர் பேர் ஒரிஜினல் பேர் எனக்கு என்னன்னு தெரியாது, வன்னியரசு. அதே மாதிரி நீங்க சுவர் விளம்பரம் எல்லாம் பாருங்க, எங்க பார்த்தாலும் ரமேஷ் குமேஷ் அவன் இவன் என்னென்னமா இருக்கும். ஆனா இவங்க கட்சி சுவர்ல பாருங்க, சிந்தனை செல்வன், வன்னியரசு, சிற்பி, என்னென்னமோ அத்தனை தூய தமிழ் பேர்கள். அதனாலதான் எனக்கு அவர் மேல ரொம்ப ஈடுபாடு. அவர் உண்மையை தான் பேசுவார், பெரும்பாலும் உண்மையை பேசுவார். அவர் எதையும் பேசாத உண்மைகள் கிடையாது. அவர் பாராளுமன்றத்தில் பேசுற பார்த்தீங்களா, அத்தனைக்கும் ஆவணம் இருக்கும், யாரும் பதில் சொல்ல முடியாது. இப்ப நான் கூட இந்த சில கருத்துக்கள் சொல்ல நினைச்சேன், ஆனால் அவங்க பணி இருக்கனால என்னால் சொல்ல முடியவில்லை. அதனால அடுத்த ஏதாச்சும் சந்தர்ப்பங்கள் இருந்தால் அதில் நான் அறிவியல் பற்றி சில அவர்கிட்ட, ஏன்னா அவர் பேசுறதெல்லாம் அறிவியல் சம்பந்தம் பேசுவார். அவர் சொல்ற ஒவ்வொன்றும் இந்த திராவிடத்தை பற்றியோ தமிழ் தேசிய பற்றியோ திராவிட கருத்தியல்னு சொல்லுவார். அதெல்லாம் எவ்வளவு அவர் அற்புதமான ஆவணத்தோடு பேசுறாரு. இந்த புராணங்களை வச்சுக்கிட்டு இவங்க அடிக்கிற கூத்து பாருங்க. ஒரு மத்திய அமைச்சர் சொல்லியிருக்கிறாங்க, என் முனிவர் ஒருத்தர் விமானத்தை ஏற்கனவே ஐயாயிரம் ஆண்டுக்குள்ள கண்டுபிடிச்சிட்டாரு. ஏங்க பதினோராயிரம் மேலே போனால் சுவாசிக்க முடியாதுங்க. அது இங்கேயே நிறைய பேர் இப்போ ஆக்சிஜன் இதை வச்சு தான் சுவாசிச்சுட்டு இருக்கிறாங்க. இந்த காலகட்டத்தில் யாராச்சும் வானத்தில் பறந்து போக முடியுமா மாஸ்க் இல்லாமல்? இல்லை அதுக்கான தரவுகள் ஆவணங்கள் எங்கேயா இருக்குதா? சரி, இதை விடுங்க, அவருக்கு பணி நிறையா இருக்குது. இருந்தாலும் இவரை நம்ம சுபாஷ் ஒரு கருத்து சொன்னார். சார் ஒன்னே மட்டும் சொல்கிறேன், இப்போ தான் அண்ணன் சொல்லிக்கிட்டு இருந்தேன். சங்கங்கள் வந்து கட்டுப்பாடும் கடமை உணர்வும் இருக்கணும். தலைவர்களை பொறுத்தா, அதில் இருக்க உறுப்பினர்களை பொறுத்தா, இந்த திரையுலக சங்கங்கள் சங்கங்கள்லாம் இவர் நிறைய விஷயங்களை செதறி அடிக்கிறாரு. அவர் முகிலனை யாரும் சொன்னாங்க. ஆனால் சங்கங்கள்லாம் செதறி கிடக்குது. ஒரு சங்கம் ரெண்டு சங்கம் இல்லைங்க, ஒவ்வொரு சங்கத்தையும் உடைச்சிட்டாங்க. இப்படி இருக்கும்போது எங்க ஒற்றுமை வருது சொல்லுங்க? நம்ம என்ன செய்யறது? அநியாயம் நடக்குது, கமலக்கண்ணன் சொன்ன மாதிரி எல்லாம் நடக்கத்தான் செய்யுது. யாரு காப்பாத்துறது? அரசியல்வாதி வந்து நீங்க திருந்தினா திருந்திடுவாங்களாமாலு? இப்ப எனக்கு தெரிஞ்சு ஒவ்வொரு நடிகருக்கும் நடிகைக்கும் கூட வர அவர் உதவியாளர்கள் சம்பளம் ஒரு கால்ஷீட்டுக்கு அறுபதாயிரம் ரூபா ஆகுது. இதை கொடுக்காதீங்கன்னா இருந்தாலும் கேட்டுருவாங்களா? சம்பளத்தை குறைச்சுலாம் குறைச்சி கொடுத்துருவாங்களா? இங்கே நூறு கோடினா அடுத்த ஆள் நூற்றி இருபத்தி கோடி கொடுக்குறேன், நீ கொடுங்க, நான் அதை பிளாக்கில் கொடுக்குறேன்பாங்க. இது நடைமுறை. இதை இதை போய் அவர் திருமாவளவனோ இல்லை முதல்வர் அவர்களோ இல்லை துணை முதல்வர்களோ திருத்த அவங்களாம் கலை உலகத்திலிருந்து வந்தவங்க தான். எப்படி கேட்பாங்க? இது நம்ம தான் முதல் திருந்தணும். என்று நம்ம பணம் வாங்காம ஓட்டு போடுறோமோ அன்னைக்கு தான் இந்த தயா தயாரிப்பாளர் சங்கமும் நம்ம தொழில்துறையும் நல்லா இருக்கும். நம்ம பணம் வாங்கக்கூடாது, ஏழை பாளைகள் வாங்குறத வச்சு விட்டுருங்க. ஒரு தயாரிப்பாளர் என்பவர் யாரு? பணம் கொடுத்து பணம் நம்மளே போய் பணம் வாங்கிட்டு ஓட்டு போடுறோம். இது எங்க போய் சொல்றது சொல்லுங்க? இப்ப சமீபத்துல இப்ப பாத்துருக்கீங்க எவ்வளவு ஒரு கல்யாணங்கிறது, நீங்க திருமணத்துங்கிறது ஒவ்வொரு திருமணத்திலும் நீங்க பார்த்துருப்பீங்க. நம்ம வீட்டு பிள்ளைங்க விளாண்டுக்கிட்டு இருக்கோம், இளைஞர்கள் பேசிக்கிட்டு இருப்பாங்க, சீட்டாடிக்கிட்டு இருப்பாங்க, எவ்வளவு சந்தோஷமா இருப்போம். அப்படிப்பட்ட கல்யாணத்தை எடுத்து அதை கொண்டு போய் டிவி இதுல விற்கிறாங்கன்னா நம்ம என்ன சொல்றது? அந்த விற்கிறதுல சண்டை. இந்த திருமணத்தை நீங்க விற்கிறீங்களே, நாளைக்கு எதை நீங்க விற்க மாட்டீங்க? எவ்வளவு கொடூரம் இது. நம்ம எதை நோக்கி நம்ம போய்கிட்டு இருக்கிறோம்? இதெல்லாம் முத நம்ம திருந்திட்டு நம்ம தலைவர்கிட்ட போய் சொல்லி, ஐயா எங்களுக்கு இப்படியெல்லாம் நடக்குது, நாங்க ஒரே குரலா எழுப்பி சொல்கிறோம், எங்களுக்கு நீங்க திருத்தி கொடுங்கன்னா அவங்க கண்டிப்பா செய்வாங்க. நம்ம முதல்வரும் செய்வாரு, துணைகளும் அவங்களுக்கு துணையா அவர் இருப்பாரு. நான் அவர்கிட்ட ஏற்கனவே கேட்டுக்கிட்டேன், நீங்க எப்பயும் கூட துணையா இருக்கணும். ஏன்னா நீ அவங்களால தமிழ் இனம் காக்க முடியும், மொழி காக்க முடியும். திராவிட தேசியம் விட்டுருங்க, அது வேற, அது பிரச்சனை வேற. அது எல்லாரும் உட்கார்ந்து பேச வேண்டியது, சும்மா குழப்பிட்டு இருக்கிறாங்க. எல்லாரும் ஒண்ணுதாங்க. தெலுங்காரங்களை வெட்டி விட்டுற முடியுமா? ஏன் தெ தெலுங்கார நம்ம தமிழ்ல இருந்து பிறந்தவங்க தெலுங்கு என்ன பேசுங்கன்னு பாருங்க, தெலுங்கு பிரிச்சு பாருங்க, சமஸ்கிருதமும் தமிழும் தான் இருக்கும். நீங்க மலையாளி பேசுற பாரு, அவன் தான் தூய செந்தமிழ் பேசுறான், நம்ம கொடுந்தமிழ் பேசியிருக்கிறோம்.
இல்ல இல்ல.
நம்ம தண்ணிங்கிறான், அவன் வெள்ளங்கிறான், நீ நம்ம சொல்லுங்கிறான், அவன் பறையன்னு சொல்றான்.
ஆ, கோழி கொஞ்சம் லேட்டாக தான் வைப்பான்னு நினைக்கிறேன்.
எல்லாம் செந்தமிழ்.
ஆமா, பரவாயில்ல.
இவங்களால விளக்க முடியாது, உன்னோட ஒன்றை கலந்துட்டான். இது யதார்த்தம்.
யாரு அதெல்லாம் அதெல்லாம் போட்டிருக்காத.
கலப்பு, கலப்பு தான் மாற்றம்.
ஆயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி ஒன்பது கோடி ஆண்டுகளுக்கு முன் இந்த என்னன்னைக்கு பிரபஞ்சம் பிறந்து அதில் கலந்து கலந்தா கெமிக்கல் உருவாச்சு. நம்ம தண்ணி ஹைட்ரஜன் ஆக்சிஜன் கலந்துதான் தண்ணி, கலப்புலாட்டி ஒண்ணு இல்லை, அது மாற்றம். அதனால இதெல்லாம் ஒரு விரிவான இது, இது இங்க சொல்றதுக்கு இல்லை. ஆனா அதனால இந்த விழாவிற்கு நான் இந்த படத்தை பத்தி சொல்ல மறந்துட்டேன். இந்த தம்பி நம்ம சங்க சங்கத்தில் தான் மெம்பராக இருக்கிறாரு. ஆனா ஒரு அற்புதமான ஒரு சின்ன பட்ஜெட்ல ஒரு அழகான ஒளிப்பதிவு நான் ரசிச்சு பார்த்தேன். ஏன்னா நாங்கெல்லாம் நிறையா படம், நானும் படம் எடுத்துக்கிட்டு நான் சின்ன பட்ஜெட்ல, ஏன்னா எனக்கு ஓரளவு அளவுகோல் இருக்குல்ல, இதுதான் என்னென்ன கேமரா யூஸ் பண்ணியிருக்காங்க எல்லாம் எனக்கு தெரியும். ஆனால் உண்மையில அழகான ஒளிப்பதிவு ஒளிப்பதிவு எல்லாமே நியூஸ் ரைட்டர் நல்லா பண்ணியிருக்கிறாங்க. அதை விட நடிகர்லாம் வந்து அந்தந்த கேரக்டருக்கு என்ன தர்ம சங்கடம்னா எத்தனையோ பேர்ட்ட சொல்கிறேன், ஏன் வயசுக்கு ஏற்ற கேரக்டரை பண்ணுங்க அப்படின்னா கேட்க மாட்டேன். நான் நாற்பத்தஞ்சு வயசுல ஹீரோவாக நடிக்கிறான், நான் போய் இப்போ ஹீரோ நடிக்கிறோம், ரஜினி நடிக்கிறார், ரெண்டு டை அடிச்சுட்டு போய் நடிக்கவா? நானே ஜமீன் கோட்டை இந்த படத்தில் ஹீரோ நடிச்சு பெரிய வெற்றி அந்த படம். ஆனால் நான் அந்த பொண்ணை தொடக்கூட மாட்டேன். ஏன்னா எனக்கு அப்போ வயசு நாற்பத்தி நாலு. ஏன்னா நாற்பத்தி நாலில் போய் எப்படா நம்ம டான்ஸ் ஆடுறது, பொண்ணை போய் தொடுறதுன்னு தொடவே இல்லை ஹீரோயினியை. ஒரே ஒரு இடத்துல நான் தாலி கட்டுவேன், அவ்வளோதான். அதுக்கேற்ற அந்த படம் பெரிய வெற்றி அடைச்சு. எந்த இடம், எந்த கேரக்டர், யாரு யாரை செய்யுது, எதை செய்யுதுன்னு சொல்லி யோசிச்சு எடுத்தா நமக்கு வெற்றி அடையும். அது மாதிரி இந்த படத்துல இது கா காதல் படம், காதல் மலர்ன்ற படம். நல்ல ஆளுங்களை போட்டுக்கிறாங்க. ஹீரோவும் நல்லா இருக்கிறாரு, ஹீரோயின் நல்லா இருக்கிறாங்க, எல்லாம் நல்லா இருக்கிறாங்க, எல்லாம் நல்லா இருக்குது. இதை பார்க்கும்போது என் நெஞ்சு பொறுக்குதுன்னா நெஞ்சு ஆனந்தமாகவே இருக்குது. ஏன்னா ஆனால் தம்பி அசோசியேஷன் வந்தார், டிஸ்ட்ரிபியூட்டர் அசோசியேஷன் வந்தார், முரளியும் வந்தார். இவருக்கெல்லாம் ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கிற முரளி முரளியும் வந்தார். வந்து பேசுகிறாங்க, தம்பி இந்த சூழ்நிலை இப்படி இருக்குது, இதனால் இதை பார்த்து பண்ணுங்கன்னு சொல்லி அவங்களுக்கு நான் அட்வைஸ் பண்ணிக்கிறேன். அதுபடி நடந்து அவர்கள் பெரிய வெற்றியை பெற்று முதலீடுகளாம் திரும்ப பெற்று இது.